இந்த செடி கொடிகளெல்லாம் சேர்த்துங்க இந்த பூச்சி வெரைட்டின்னு ஒன்று சொல்லுவோம் நாங்கள். அது குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆடு மாடு தின்னாத செடிகளை நாங்கள் எடுத்துக்கணும், நாம் எடுத்துக்கணும். அதில் பார்த்தீங்கன்னா இருபத்தாறு வகையான செடி கொடிகள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. எங்கள் ஏரியாவிலலாம் பார்த்தீங்கன்னா நொச்சி எடுத்துப்பாங்க, பொங்கன் எடுத்துப்பாங்க, வேம்பு எடுத்துப்பாங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா எருக்கு எடுத்துப்போங்க, அப்புறம் லேண்டனாவை எடுத்துப்போங்க, நீர் முள் செடின்னு இருக்குது லேண்டனாவை எடுத்துப்போங்க. இது மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்று ஒவ்வொரு கிலோ எடுத்துப்போங்க இல்லைங்களா. அஞ்சு அஞ்சு செடி அஞ்சு வகையான தாவரங்கள் வந்து அஞ்சு கிலோ கிடைக்குங்க. அஞ்சு கிலோவை நல்லா இடித்து நூறு லிட்டர் தண்ணியில் ஒரு பாரலில் நூறு லிட்டர் தண்ணியில் என்ன பண்ணுவோம், ஒரு சாக்கு பையில் கட்டிடுவோம். நல்லா இடித்து அரைச்சிடுவோங்க, உரலில் இடித்து அரைச்சிடுவோம், ஒரு சாக்கு பையில் கட்டிடுவோம். இன்னொரு பத்து கிலோ சாணத்தை அதே போல் சாக்கு பையில் இப்போ நாங்கள் காமிச்சிருக்கிற அப்படி சாக்கு பையில் கட்டி அந்த நூறு லிட்டர் தண்ணியில் முழுக்க வச்சுடுவோங்க. ஒரு ஒரு கிலோ வெல்லத்தால் கரைச்சி ஊற்றிடுவோங்க. அப்புறம் பத்து லிட்டர் கோமியத்தால் ஊற்றிடுவோங்க நூறு லிட்டர் தண்ணியில். நாங்கள் சொல்கிறது எத்தனை நூறு லிட்டர் தண்ணிங்க. இது ஒரு டெய்லி காலையில் மாலையில் இதை லேசாக அசைக்கி விடுவோங்க. இந்த கோணி பையில் இருக்கக்கூடிய இந்த சா சாரங்கள்லாம் வந்து அந்த நூறு லிட்டர் தண்ணியில் கரைஞ்சிடுங்க. இது பார்த்திங்கன்னா இது போல் ஒரு இரு மூணு வாரம் வச்சுருப்போங்க, இருபத்தோரு நாள் வச்சுருப்போம். இருபத்தோரா நாள் என்ன பண்ணுவோம், பதினெட்டுலேருந்து இருபத்தோரு நாள் இது பண்ணலாங்க. நல்லா பண்ணால் பதினெட்டாம் நாளே எடுத்துக்கலாம், இருபத்தோரா நாள்லேயும் எடுத்துக்கலாம். இதை என்ன பண்ணுவோங்க, ஒரு லிட்ரு இந்த தண்ணியை பத்து லிட்ரு தண்ணியில் கலந்து ஒரே ஒரு டேங்க்குக்கு யூஸ் பண்ணுவோங்க. பத்து லிட்ரு பவர் ஸ்ப்ரேயர் இருக்குது பாருங்கள், இதில் ஒரு லிட்ரு இந்த சாரத்தை எடுத்து மிக்ஸ் பண்ணி அடிப்பாங்க. ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரு ஆறு டேங்க்கு அடிக்கலாங்க. நாங்கள் அடித்தோம்னா ரொம்ப போதுமானதாக இருக்கும். இதை நாங்கள் யூஸ் பண்ணுவோங்க. இதில் என்னென்னா பூச்சிகளை இது விரட்டுங்க. இந்த பூச்சிக்கொல்லி ரசாயன பூச்சிக்கொல்லி மருந்துகள்லாம் பார்த்தீங்கன்னா அது பூச்சை கொல்லும், நன்மை செய்ய பூச்சியும் கூட சேர்த்து கொன்னுடும். இது பார்த்தீங்கன்னா நன்மை செய்ய பூச்சிகளை கொல்லாது, தீமை செய்கிற பூச்சிகளை விரட்டி அடிக்கும், ரெப்பலண்ட்டாக ஆக்ட் பண்ணுங்க. இதுதான் இதில் இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியம். இந்த கொல்லி கொல்லின்ற வார்த்தையை வரக்கூடாதுங்க. அந்த பெஸ்டிசைடு, சூசைடு, ஹோமிசைடு, இன்ஃபான்டிசைடுன்னுவாங்க. அது அத்தனையும் ஒரு ஒரு பெரிய அழிவு பாதைக்கு செல்றது, டிஸ்ட்ரக்டிவ் ஃபோர்ஸ் போலிங்க. இது வந்து பெஸ்ட் ரிப்பலண்ட்டுன்னுவோம், தாவர பூச்சிக்கள் Botanical Pest Repellent. இதில் என்னென்னா இதில் இருக்கக்கூடிய இது என்ன பண்ணும், பூச்சிகளும் விரட்டும், நோய்களை கட்டுப்படுத்தும். அதே நேரத்தில் பயிர் வளர்ச்சி ஊக்கி ஊக்கியாகவும் நிறைய பயன்படுங்க. ஹார்மோன்ஸ் எல்லாம் நிறைய இருக்கிறதால பயிர் வளர்ச்சிக்காக ரொம்ப நல்லா பயன்படும். இந்த சாணத்தில் கூட பார்த்திங்கன்னா நுண்ணுயிர்கள் கூட இருக்குங்க. இந்த பாக்டீரியாக்கள்லாம் நுண்ணுயிர்கள், அசோஸ்பைலம், பாஸ்போ பாக்டீரியா அளவுகள்லாம் இதில் கணிசமாக இருக்கிறதால பயிர் வளர்ச்சிக்கு, தாவரங்களுடைய வளர்ச்சிக்கு இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கலாம். இதை நாங்கள் விவசாயிகள்லாம் இதை தொடர்ந்து பயன்படுத்திக்கிட்டு வரோம். செலவு ரொம்ப ரொம்ப கம்மி. இதுதான் இதில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியத்துவங்க.